இப்படி சுத்தி வந்து நீங்க முன்னாடி நின்னுட்டு நீங்க என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா? அந்த கேள்வி, அந்த டோனு ரெண்டுமே வந்து தவறானது.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேட்கும் போது ஆமா இல்லைன்னு பதில் சொல்லிட்டு போயிடலாம்ல, எதுக்கு இது ஒரு பிரச்சனையா நீங்க கொண்டுட்டு வரீங்கன்ற கேள்வி வைக்கிறாங்க.
ம் டோனே வந்து மிரட்டுற டோனு. ஒரு பொண்ணு பையன் உட்காந்துருந்தா வந்து மிரட்டுவீங்களா? போலீஸ்னா அந்த அதிகாரம் இருக்கா உங்களுக்கு? ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு, பக்கத்துல அப்பா கூட போய் உட்காந்துருக்கு, அம்மா உன் புருஷனான்னு கேட்டா உனக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுள் வருமா வராதா? இல்லைன்னா மாரல் போலீசிங் பண்ணுவான், உன் வீடியோ என்கிட்ட இருக்கு, நீ வந்து என் கூட இப்போ செக்ஷுவலா இருக்கணும் அப்படின்னு ரேப் பண்ணுவான். எவ்வளவோ ரேப் நடக்குது, எவ்வளவோ டெய்லி டெய்லி ஒரு ஒரு கேஸ் ஃபைல் ஆகுது. நீங்க அங்க போய் பாதுகாப்பு கொடுங்க.
பெண் உரிமைக்காக குரல் கொடுக்கறேன்னு பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசுறதுன்றாங்க. அப்படிதானா இது?
என்ன செக்ஷுவலி கேரக்டர் அசால்ட் பண்றாரு, தனியா உட்காந்துருக்கீங்க, இருட்டுல உட்காந்துருக்கீங்க, பொய் சொல்லிட்டு இருக்காரு. ஏண்டா என்கிட்ட ஏண்டா வர்றீங்க அப்படின்னு நாங்க கமெண்ட் போட்டாலோ ஒரு கேள்வி கேட்டாலோ டாக்ஸிக் ஃபெமினிசம்
வக்கீல்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை இன்னும் பெருசாச்சு. ஏன்னா எப்பயுமே காவல்துறையினருக்கும் வக்கீலுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு கான்ஃபிளிக்ட் போயிட்டே தான் இருக்கும்.
அப்படிதான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா யாரை ஏமாத்த முடியாதோ யாரை மிரட்ட முடியாதோ அவங்க மேல உங்களுக்கு கோவம் தான் வரும்.
ஸோ இது ட்ரெண்ட் ஆகிறதுக்கு நீங்க பண்ணதா?
ட்ரெண்ட் ஆகணுன்றதுக்காக என்னோட ஐடியாலஜி, என்னோட பிரின்சிபல்ஸ் அடகு வச்சுட்டு எந்த ஒரு வேலையும் பண்ணணும்னு ஏதாவது ரேப் ஆன உமன் கிட்ட நீ பேசிருக்கியா? அவங்க என்ன அண்டர்கோ பண்ணுவாங்கன்னு உனக்கு தெரியுமா? பல பாலியல் துன்புறுத்தல்கள் எனக்கு நடந்திருக்கு. நீ அவ்வளோ ஈஸியா ரேப் ரேப் ரேப்னு சொல்லும் போது எனக்கு அது உளவியல் ரீதியா அந்த அந்த தாக்குதல் நடக்குது.
பீச்சுக்கு போனா அப்ப அசிங்கம் பண்ணவா?
அப்ப அசிங்கமான தாட் யாருக்கு? அவனுங்களுக்கு தான்.
ஸோ நம்ம கூட ஹைகோர்ட் advocate thilagavathy இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த ஒரு இஷ்யூ பார்த்தீங்கன்னா பீச்ல நடந்த இன்சிடென்ட்டை வச்சு பல விதமான கருத்துக்கள் சோஷியல் மீடியால பரவிட்டு இருக்கு. முதல்ல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லுங்க, ஏன்னா அவர் வந்து சடனா அந்த இடத்துல வந்து உங்கள்ட்ட கேள்வி கேட்டாரா, இல்ல முதல்ல அந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சது?
நான் ஜென்ரலா கேஷுவலா உட்காந்து பேசிட்டு இருந்தேன்.
ம்
அவர் என்ன பண்ணாரு, சடனா தான் வந்து கேட்டாரு.
ம்
லைக் அங்க வந்து அவர் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப வெளிச்சத்துல எல்லாரும் நடமாட்டம் இருக்கு, நான் வந்து உட்கார்ந்துருக்கேன், பக்கத்துல வந்து ஒரு ஆண் உட்கார்ந்துருக்காரு, பேசிட்டு இருக்கோம். வந்துட்டு இப்படி சுத்தி வந்து நீங்க முன்னாடி நின்னுட்டு நீங்க என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கேள்வி, அந்த டோனு ரெண்டுமே வந்து தவறானது, சரிங்களா?
ம்
ஸோ நான் வந்து கேட்டேன், இல்லை நீங்க அப்படி கேட்கக்கூடாது சார், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் மெட்ராஸ் ஹைகோர்ட் advocate தான், என்ன வேணும் சொல்லுங்க.
ம்
ஓ அப்படியா, நீங்க முதல்ல சொல்ல வேண்டியது தானே மேம் அப்படின்னு. இல்லை சார், அட்வொகேட்டா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இந்த மாதிரி கேள்வி கேட்காதீங்க, உங்களுக்கு இப்போ என்ன என்ன இஷ்யூ என்ன வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இல்லை இல்லை நான் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்தேன், நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துருந்தீங்க, சரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா லவ்வர்ஸா ஃப்ரெண்ட்ஸான்னு கேட்க வந்தேன்னு பேசிட்டு இருந்தாரு. அதெல்லாம் நான் வீடியோ அப்போல தான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். ஸோ இப்போ என்னன்னா வீடியோல அவர் ரொம்ப பணிவா பேசிட்டு இருக்காரு, ஆஹ் இவங்க தான் அதிகமா கத்தி கத்தி பேசிட்டு இருக்காங்க, இப்படிதான் அது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஒரு police ஆஃபீஸர் நீங்க வீடியோ ரெக்கார்ட் பண்றீங்கன்னு தெரிஞ்சா எப்படி பேசுவாரு?
அவருக்கு தெரிஞ்சிருச்சு நீங்க ரெக்கார்ட் பண்றீங்க, நீங்க டைரக்டா.
அவர் முன்னாடி தான் டைரக்டா ரெக்கார்ட் பண்றேன், ஹிடன்லாம் இல்ல, டைரக்டா ரெக்கார்ட் பண்றேன்.
ஓகே.
ஸோ அவருக்கு தெரியும், அந்த கான்சியஸ் இருக்கு. ஸோ இவங்க அட்வொகேட்டுங்கிறாங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க, காமா தான் பேசுவாரு. என்கிட்ட பேசின டோன்லயா வந்து வீடியோல பேசுவாரு.
ம்.
அதே வீடியோல கடைசியில ஒரு மூணு police வந்திருப்பாங்க. வந்து அந்த police எல்லாம் ஒண்ணு சேர்ந்த அப்புறம் ஒரு டோனை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆமா அப்படிதான் கேட்பேன், ஆமா அப்படிதான் கேட்டேன் நானு. நீ இரு இருட்டுக்குள்ள ரெண்டு பேரும் தனியா உட்கார்றது தப்பு. அப்ப அந்த டோன் எப்படி வந்துச்சு?
ம்.
அப்ப police எல்லாம் வந்துட்டாங்கன்னோடனே தைரியத்துல வந்துச்சு, அந்த டோன் வந்துச்சு. அவரும் என்ன வீடியோ எடுத்தாரு, என்னையும் எடுத்தாரு, என் கூட இருந்தவரையும் எடுத்தாரு.
ம்.
ஸோ அது வந்து நீங்க பாக்குற மாதிரி கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் வந்து நீங்க வந்து என்னை வந்து கேள்வி கேட்கறாங்க, எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க, அவரு அமைதியா தானே பேசுவார். அமைதியா ஒரு விஷயம் தப்பான விஷயத்த பேசினா சரியாயிடுமா? நான் என்ன சொல்ல வரேன், இங்க ஒரு அறியாமை இருக்கு நமக்கு.
ம்.
நம்ம சமூகத்துல பண்றது எல்லாமே சட்ட ரீதியா சரியானது கிடையாது. அதே போல நீங்க சமூகத்துல தப்புன்னு சொல்றது எல்லாத்தையுமே சட்டம் வந்து சரின்னு சொல்லியிருக்கு சில விஷயங்களை. அதுல ஒண்ணுதான் இந்த விஷயம். அவேர்னஸ் கிடையாது. என்ன இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தானே கேட்டாங்க, கேட்க கூடாது. அவங்களுக்கு அந்த அத்தாரிட்டி கிடையாது, அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க.
இல்ல அதே நேரத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேட்கும்போது ஆமா இல்லன்னு பதில் சொல்லிட்டு போயிரலாம்ல.
ம்
எதுக்கு இது ஒரு பிரச்சனையா நீங்க கொண்டுட்டு வரீங்கன்ற கேள்வி வைக்கிறாங்க.
சரி சரி, இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் கேட்கிறேன்.
சோ அதுக்கு நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
ஒரு கேள்வியோட இன்டென்சிட்டி அப்படி எப்படி அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும்.
ம்.
எனக்கு தான், என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி. யார் வந்து என்ன கேள்வி கேட்டாலும் ஆமா இல்லைன்னு நீங்க பதில் சொல்லிட்டு போவீங்களா? நான் இந்த கமெண்ட் போட்டவங்களே கேட்கிறேன்.
ம்.
ஆமா இல்லைன்னு பதில் சொல்லிட்டு எவ்வளவோ பர்சனல் கொஸ்டின்ஸ் இருக்கு, எவ்வளவு மோசமான கேள்வி. நான் நினைச்சா உங்களை பத்து கேள்வி கேட்க முடியும், பதில் சொல்வீங்களா?
ம்.
உனக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும்னு ஒரு கோவம் வரும், வருமா இல்லையா? அந்த கோவம் தான் எனக்கு வந்துச்சு.
ம்.
இது வந்து இந்த கேள்வி அனாவசியமான கேள்வி. இந்த கேள்வி சட்டம் வந்து ஒரு விஷயம் சொல்லுதுங்க, இன்டென்ஷன் பிஹைண்ட் எனி ஆக்ட்.
ம்.
ஒரு விஷயம் செய்யறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்டென்ஷனை பார்க்கணும்.
ம்.
அவரோட இன்டென்ஷன் வாஸ் ராங்.
ம்.
அவரோட இன்டென்ஷன் வந்து மிரட்டுற தொனியில இருந்துச்சு.
ம்.
என்கிட்ட வந்து நீங்க ரெண்டு பேரும் என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு கேட்டாரு. நீ யார் என்ன மிரட்டுறதுக்கு தான் எனக்கு தோணுச்சு.
ம். ம்.
அவர் என்ன கேட்டாரு கேட்கல ரெண்டாவது டோனே வந்து மிரட்டுற தோணு. ஒரு பொண்ணு பையன் உட்காந்துருந்தா வந்து மிரட்டுவீங்களா? police தான் அந்த அதிகாரம் இருக்கா உங்களுக்கு? நீங்க யாரு? நீங்க ரெண்டு பேரும் யாரு? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா? அதை நான் ரெக்கார்ட் பண்ணல. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து கேட்கும்போது எப்படி ரெக்கார்ட் பண்ண முடியும்?
அண்ட் அதே மாதிரி இருட்டுக்குள்ள உட்கார்ந்திருக்கீங்கன்றார். நீங்க உட்கார்ந்திருந்த இடம் எங்க அண்ட் மணி எத்தனை அப்போ?
ம் ஏழரை மணி, ஏழரை டு எட்டு மணி. முதல்ல இந்த மணி எத்தனை, அப்புறம் வந்து எங்க போனீங்க, யார் கூட போனீங்கன்ற கேள்வி சமூகத்துல எழக்கூடாது. அதை மீறி கிளாரிஃபிகேஷனுக்காக நான் சொல்றேன்.
ம். ம். ம்.
நான் seven thirty to eight ஓ கிளாக்குள்ள தான் நான் இதை வீடியோ எடுக்கும் போது செவன் ஃபிஃப்டி அந்த அந்த எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு.
ம். ம்.
அது எங்க என்கொயரியில கேட்குறாங்களோ நான் அங்கே காட்டிப்பேன்.
ம்.
என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. And that was not untime. இல்லை வந்து இது வந்து பீச்சுக்கு வந்து இந்த டைம் மேலே வரக்கூடாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
அது வந்து நான் seven thirty to eight ஓ கிளாக்குள்ள தான் நாங்கள் உட்காந்து பேசிட்டு இருந்தது. அவர் அந்த மாதிரி கேட்கும் போது நான் பதில் சொல்றேன்.
ம்.
ஆஹ் கேள்வியே தப்பா இருக்குது, கேள்வியே ராங் கொஸ்டின், உங்களுக்கு அதை கேட்க அதிகாரம் இல்லை.
ம்.
அது அதை அதை பத்தி தெரியாதவங்க பதில் சொல்லிட்டோம், நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
எனக்கு தெரியும் அவர் அந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது.
ம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இப்போ நீங்க ஒரே ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க.
கன்சிடர் அந்த பை அந்த பையனுக்கும் எனக்கும் என்ன உறவு முறைன்றது தான் எல்லாருக்கும் இப்ப கியூரியஸான ஒரு விஷயம்.
ம்.
அது என்ன வேணா இருக்கட்டும். நீங்க உட்காந்துருக்கீங்க, ஒரு பையன் உட்காந்துருக்கான், பக்கத்துல வந்து அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க.
ம்.
உன் பொண்டாட்டியான்னு கேட்டா உனக்கு கோவம் வருமா கோவம் வராதா? உங்க அம்மாவை பார்த்து யாராவது யார்ப்பா உன் பொண்டாட்டியாதுன்னு கேட்டா ஆமா இல்லைன்னு பதில் சொல்லிட்டு போவியா? உன் ஒரு ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு, பக்கத்துல அப்பா கூட போய் உட்காந்துருக்கு, அம்மா உன் புருஷனான்னு கேட்டா உனக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுள் வருமா வராதா? கோவம் வருமா வராதா? இல்ல கூலா வந்து ஐயோ இல்ல சார் அவங்க எங்க அப்பா அப்படின்னு அவ்வளவு ஈஸியா சொல்வீங்களா?
ம். ம்.
அந்த பையனுக்கும் எனக்கும் என்ன உறவுன்னு உங்களுக்கு தேவையில்லை. ஆனா அங்க யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், வந்து நீ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேக்குற கேள்வியே தப்பு.
ம்.
அதையே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
அ இப்போ மக்கள் மத்தியிலுமே ஒரு கேள்வியோ, இல்ல ஒரு விஷயம் வந்து ஒரு எண்ணமோ என்ன இருக்கு அப்படின்னா, பீச்ல நார்மலாவே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது, ஒரு பெண்ணுக்காகவோ இல்ல அந்த இடத்துல வேற எந்த விதமான பிரச்சனையும் வந்துறக்கூடாது. ஏன்னா, எவ்வளோ புருஷன் பொண்டாட்டி அங்கேயே சண்டை போட்டு, புருஷன் வந்து பொண்டாட்டிய கடலுக்குள்ள தள்ளி விட்டது, சூசைட் பண்ணிக்கிட்டது, இந்த மாதிரி நெறைய கேஸஸ் இருக்கு. அப்போ ஒரு அக்கறையோட காரணத்தினால வந்து அங்க ஏன் இந்த நேரத்துல இருக்கீங்க? எதுக்கு ரெண்டு பேரும் இங்க உட்கார்ந்திருக்கீங்கன்னு அவர் கேட்டிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல. அந்த ஒரு நீங்க சொல்ற அந்த ஏழரை மணி அத்தனை மணிக்கு ராத்திரி நேரத்துல எதுக்கு உட்கார்ந்திருக்கீங்க? அண்ட் அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, நீங்க பீச்ல எந்த இடத்துல உட்கார்ந்திருந்தீங்கன்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா அந்த நேரத்துல ஏன் உட்காரணும்னு உங்க மேல கேள்வி வைக்கிறவங்களே தான் இவர் ஒரு அக்கறையில வந்து கேட்டிருக்கலாமே. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்போது அந்த மாதிரி கேட்கிறவங்கள ஏன் இவங்க வந்து அவரை தப்புன்னு சொல்றாங்க அப்படின்னு உங்களை சொல்றாங்க.
ஏன் சொல்றாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. எந்த நீங்க சொல்றீங்கல்ல செக்ஷுவல் வயலன்ஸ் நடக்குது, ஹஸ்பண்ட் போயிட்டு ஒய்ஃபை கடலை பிடிச்சி தள்ளி விடுறான், இதெல்லாம் நடக்குது. இதே பீச்ல தான் வர்ற கப்பிள்ஸ் எல்லாரையும் மிரட்டி காசு புடுங்குறது, உங்க அப்பா அம்மாக்கு ஃபோன் போட்டு கொடு, நீ உனக்கும் அவனுக்கும் என்ன உறவு அப்படின்னு நடக்கிறது. அண்ட் முக்கியமான விஷயம், ஒரு பொண்ணை பிளாக்மெயில் பண்ணி பாய் ஃப்ரெண்ட் முன்னாடியே செக்ஷுவலி அசால்ட் பண்ண விஷயங்கள் கேசஸ் வந்து இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு, மறு யாராலையும் மறுக்க முடியாது.
ம். ஓகே.
நீங்க அதை சொல்றீங்கன்னா நான் இதை சொல்லுவேன்.
ம்.
காரணமே இல்லாம ஒரு பொண்ணு பையன் உட்காந்து பேசினா என்ன, அவன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கணுமா?
ம்.
இருந்தா என்ன, இப்ப இல்லைன்னா என்ன?
ம்.
அந்த கேள்வியே ஃபர்ஸ்ட் தப்புன்னு நான் சொல்றேன். நீங்க யாருங்க வந்து கேட்க? நான் சொல்லல, உங்களோட ஜாயிண்ட் கமிஷனர் விஜயகுமார் சார் சொல்றாரு, அந்த police ஆபீசர் பண்ணது தப்பு, அப்படி கேட்க கூடாது.
ம். ம்.
கேட்கறதுக்கு போலீஸ்க்கு ரைட்ஸ் கிடையாது.
ம்.
சட்டம் விதிமீறல் இருந்தாதான் நீ போய் கேட்கணும். அங்க என்ன அவங்க விதிமீறல் பண்ணாங்க? ரெண்டு பேர் உட்காந்து பேசுறாங்க, நீங்க எதுக்கு மாரல் போலீசிங் பண்றீங்க? அது பேர் மாரல் போலீசிங். அங்க வந்து கேட்க வேண்டிய அவசியம் என்ன? இப்ப உங்க கண்ணுக்கு செக்ஷுவல் வயலன்ஸ்ல இருந்து அவர் காப்பாத்துறாரு இல்ல வந்து பாதுகாக்கிறாரு, இந்த மோட்டோல அவர் கேட்டாருன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, நான் பல பெண்கள் கிட்ட இருந்து வாங்கின கிட்ட கேட்ட அந்த நியூஸஸ் இருக்கு, ஓகேவா?
ம்.
இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணாங்க. என்ன நடந்துச்சு? சில இப்ப ரீசெண்டா அந்த செக்ஷுவல் வயலன்ஸ்ல எல்லாம் என்ன நடந்துச்சு? பாய் ஃப்ரெண்ட் கூட அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கோம், எவனோ ஒருத்தன் வந்து வீடியோ எடுப்பான், இல்லைன்னா மாரல் போலீசிங் பண்ணுவான், எதுக்கு அந்த பையன் கூட பேசிட்டு இருக்க, உன் வீடியோ என்கிட்ட இருக்கு, நீ வந்து என் கூட இப்போ செக்ஷுவலா இருக்கணும் அப்படின்னு ரேப் பண்ணுவான்.
ம். ம்.
ரேப் பண்ணிட்டு இதை நீ வீட்டுல சொன்னீன்னா இந்த வீடியோ உன் பிரின்சிபலுக்கு அனுப்பிச்சிருவேன், உன் அப்பா அம்மாக்கு அனுப்பிச்சிருவேன் மிரட்டுவான். அந்த பொண்ணுங்க பயந்துகிட்டு அந்த செக்ஷுவல் ஆக்டுக்கு அந்த பொண்ணுங்க அண்டர்கோ பண்றாங்க.
ம்.
இதுவும் தான் இருக்கு. இது எதுவுமே உங்க கண்ணுக்கு தெரியல.
ம்.
சோ செக்ஷுவல் வயலன்ஸ் நடக்குது, நான் மறுக்கல. இப்போ மாரல் போலீஸுங்கன்ற பேர்ல பொண்ணுங்களை மிரட்டி இவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லி அந்த பொண்ணு கூட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கானுங்க, பிளாக்மெயில் பண்றானுங்க, காசு புடுங்குறாங்க.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? இப்ப ஒரு பக்கம் மட்டும் ஏன் பாக்குறீங்க? அப்ப இந்த பக்கம் நடக்கிறது யார் கேப்பா? நான் கேட்பேன்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி விஷயம் எனக்கு தெரியும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது.
ம்.
வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு நியூஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, சமூகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. செக்ஷுவல் வயலன்ஸ் நடக்குது, ரேப் நடக்குது, அது மட்டும் தான் பிரச்சனை கிடையாது.
ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சமூகத்தோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு பொண்ணுக்கு மேல செக்ஷுவல் அபியூஸ் நடக்குது, ரேப் நடக்குது, இதெல்லாம் தப்பு. ஓகே, அந்த பொண்ணு விருப்பப்பட்டு ஒருத்தனை லவ் பண்ணுது, விருப்பப்பட்டு ஒருத்தனோட வந்து இப்ப பீச்சுக்கு போகுது. அங்க வேற ஒருத்தன் வந்து அந்த பொண்ணை அபியூஸ் பண்றான், ரேப் பண்றான், பிளாக்மெயில் பண்றான்.
ம். ம்.
அது ஒரு விஷயம் கிடையாது. ஏன் விஷயம் கிடையாதுன்னா, உன்னையாவும் அங்க போக சொன்னது, உன்னை யார் லவ் பண்ண சொன்னது, புரியுதா?
ம்.
இப்ப இவங்க பிரச்சனை எதுவுமே இந்த பக்கம் வராது. லவ் பண்ற பொண்ணுக்கோ, குடும்பத்தை விட்டு வெளில போற பொண்ணுக்கோ, பீச்சுக்கு போற பொண்ணுக்கோ என்ன ஆனாலும் இவனுங்களுக்கு கவலை கிடையாது.
இப்ப இங்க பிரச்சனை ஒரு பெண் ஆண் நண்பர் கூட பீச்சுக்கு ராத்திரி நேரத்துல போனதா?
அது மட்டும் தான் பிரச்சனை, வேற எதுவுமே பிரச்சனை கிடையாது. அங்க என்ன நடந்துச்சு? அவர் வந்து என் பாதுகாப்பை நினைச்சு பயப்படுற அளவுக்கு என்ன நடந்துச்சு? சிட்டிக்குள்ள எவ்வளவோ ரேப் நடக்குது, எவ்வளவோ டெய்லி டெய்லி ஒரு ஒரு கேஸ் ஃபைல் ஆகுது. நீங்க அங்க போய் பாதுகாப்பு கொடுங்க. இங்க என்ன நடந்துருச்சு?
ம்.
இப்ப இப்ப நடக்கிற அளவுக்கு என்ன? நீங்க நீங்க வந்து முகாந்திரம்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது இப்ப ரோட்ல வந்து ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் என்ன பிரச்சனைன்னு கேப்பீங்களா? நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேப்பீங்களா? கேட்க முடியாது. ரோட்ல இருக்கிற யாரோ ஒருத்தரை கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன், தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. அடிப்படையா அங்க ஏதோ நடக்குது. நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறோம், இல்ல அந்த பையன் என் கையை பிடிச்சி இழுக்கிறான், சத்தம் போடுறேன், இல்ல நான் ஹெல்ப் கேட்கறேன், வந்து கேட்கலாம். அமைதியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம், மெயின்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம். அங்க வந்து நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரே ரீசன் மிரட்டுற துணி, மாரல் பாலிசிங். நீங்க ரெண்டு பேரும் ஆம்பளை பொம்பளை தனியா உட்காந்து பேசக்கூடாது, இந்த ஒரு இன்டென்ஷன் தான். அந்த இன்டென்ஷன் தான் இந்த கமெண்ட்டை போடுறவன், இந்த இதை பத்தி பேசுறவங்க, இந்த போலீஸ்க்கு சப்போர்ட் பண்றவன் எல்லார் மண்டையிலும் அதான் இருக்கு. இவ எதுக்கு பீச்சுக்கு போனா?
இப்போ நீங்க இவ்ளோ சொல்றீங்க உங்களோட சைடுல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் இதெல்லாமே வந்து டாக்ஸிக் ஃபெமினிசம் அப்படின்னு இருக்கக்கூடிய இப்ப ஒரு புதுசா வந்த டேர்மால வந்து ரெகக்னைஸ் பண்றாங்க மக்கள்.
ம்.
இதுதான் டாக்ஸிக் ஃபெமினிசம், பெண் உரிமைக்காக குரல் கொடுக்கிறேன்னு பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசுறதுன்றாங்க. அப்படிதானா இது?
பெண்களை யார் இழிவுபடுத்துனாங்க? பெண்களை இழிவுபடுத்துறது அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பொண்ணு என்ன பேசணும்னு இவங்க வந்து சொல்றாங்கல்ல, அது என்ன? அது பேர் பேட்ரியாக்கி, அது ஆணாதிக்கம்.
ம்.
ஆணாதிக்கத்துக்கு பதில் கொடுக்கறதுக்கு பேரு டாக்ஸிக் ஃபெமினிசம் நீங்க வச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
ம்.
இதெல்லாம் ஆணாதிக்கத்துக்கான பதில். ஒரு பொண்ணு அவங்க ரைட்ஸ்க்காக பேசக்கூடாது, பீச்சுக்கு போறதுக்காக பேசக்கூடாது.
ம்.
அப்போ உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரீமா நடக்கணும். என்ன வந்து ஒரு போலீஸ்காரர் கேள்வி கேட்கிறாரு, அந்த கேள்வி சரியானது கிடையாது, அது என் பர்சனல் ஸ்பேஸை இன்வைட் பண்ற கேள்வி. அவர் கேட்கிற தொனி மிரட்டலான தொனி, என்ன செக்ஷுவலி கேரக்டர் அசால்ட் பண்றாரு, தனியா உட்காந்துருக்கீங்க, இருட்டுல உட்காந்துருக்கீங்க, பொய் சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு கோவம் வருது, நான் கேட்கிறேன். இது உங்களுக்கு ஒரு விஷயமாவே தெரியல. உங்களுக்கு ரேப் நடக்கணும், ஜஸ்டிஸ் ஃபார் this கேர்ள்னு உங்களுக்கு போடணும். உங்களுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா தான் கோவம் வரும். யாரு நீங்க கோவப்படுறதுக்கும் நீங்க ஃபெமினிசம் பேசுறதுக்கும் ஏதோ ஒரு பொண்ணுக்கு ரேப் நடக்கணும், ஏதோ ஒரு பொண்ணு சாவணும், அப்பதான் உங்களுக்கு கோவம் வரும்.
ம்.
எங்களை மாதிரி ஏண்டா என்கிட்ட ஏண்டா வர்றீங்க அப்படின்னு நாங்க கமெண்ட் போட்டாலோ ஒரு கேள்வி கேட்டாலோ டாக்ஸிக் ஃபெமினிசம்.
ம்.
டாக்ஸிக் ஃபெமினிசம் கிடையாதுங்க. இவங்க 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 பண்றது பூராமே டாக்ஸிசிட்டி தான், பேட்ரியாக்கே டாக்ஸிசிட்டி தான்.
ம்.
அந்த ஆணாதிக்க மனநிலை வந்து இவ்வளவு பேசுறானுங்கல்ல, ரேப் ரேப்னு சொல்றாங்க.
ம்.
அந்த டைம்ல police வரலன்னா உன்னை எவனா ரேப் பண்ணா என்ன பண்ணுவேன்?
ம்.
இந்த கேள்வி வருது. என்ன ரேப் பண்ணா என்ன பண்ணுவேன்னா, என்ன ரேப் பண்ண போறது யாரு? உன்னைய மாதிரி ஒருத்தன் தானே, அவனை போய் ஸ்டாப் பண்ணு.
இல்ல, இதுல ஒரு பிரிகாஷனா அவர் பண்ணாரு. பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைக்காக அவர் வந்தாருன்னு.
இல்ல இல்ல லாஜிக்கே இல்ல.
ம்.
என்ன ஒருத்தர் ரேப் பண்ண போறான்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கோம், அவன்கிட்ட வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறாரு, கேள்வி கேட்கிறாரு. சரி, அவன் ஹஸ்பண்ட்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ரேப் நடக்காதா? இல்ல ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, ரேப் நடக்காதா?
ம்.
இதுக்கும் அந்த கேள்விக்கு என்னங்க சம்பந்தம்? உங்களுக்கு ஒரு விஷயம் புரியவே, இது சொல்றவங்களுக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. அவர் கேட்கிற துணி வந்து நீ ஆம்பளை கூட உனக்கு என்ன இந்த நைட்ல உட்காந்து பேச்சு, அதுதான் என் சேஃப்டி எல்லாம் அங்க ஒண்ணுமே கிடையாது. என் சேஃப்டியை பத்தி யோசிச்சிருந்தாருன்னா அவர் வந்து என் குறுக்க வந்து நீ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்லாம் கேட்டிருக்க மாட்டாரு.
ம்.
என் சேஃப்டி பத்தி யோசிக்கிற அளவுக்கு ஒண்ணுமே நடக்கல அங்க. என்ன நடந்துச்சு என் சேஃப்டி பத்தி?
ம்.
சும்மா போயிட்டு இருந்தவங்களை யாராவது கூப்பிட்டு, இப்ப இப்ப மென் இருக்காங்க, சும்மா போயிட்டு இருக்க நின்னுட்டு இருக்கவங்கள வந்து police வந்து ஊதுன்னு சொன்னா உனக்கு கோவம் வருமா வராதா? என்ன பார்த்தா குடிகாரமா இருக்கான்னு கேட்பே கேட்க மாட்டியா?
ம். இப்போ இத தாண்டியும் நீங்க வக்கீல்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை இன்னும் பெருசாச்சு. ஏன்னா எப்பயுமே காவல்துறையினருக்கும் வக்கீலுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு கான்ஃப்ளிக்ட் போயிட்டே தான் இருக்கும்.
அப்படிதான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா அந்த டேட் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் டே.
ம்.
பிளாக் டேங்கிறது ஆஹ் நீதிமன்ற சென்னை உயர் நீதிமன்றத்துக்குள்ள புகுந்து வக்கீல்களை நீதிபதிய காவல்துறை கடுமையா தாக்குன நாள். அந்த நாளை பிளாக் டேன்னு கடைபிடிச்சு நாங்க நீதிமன்ற புறக்கணிப்பு பண்ணுவோம். அந்த நாள் தான் இது நடந்துச்சு.
ம்.
இது ஜென்ரலா கிளாஷ் ஆனா என்ன கிளாஷ்? வக்கீலுக்கு சட்டம் தெரியும், பொதுமக்களுக்கு சட்டம் தெரியாது. police பொதுமக்களை ஏமாத்தலாம், மிரட்டலாம், வக்கீலை ஏமாத்த முடியாது. உங்களை யாரு உங்களால யாரை ஏமாத்த முடியாதோ யாரை மிரட்ட முடியாதோ அவங்க மேல உங்களுக்கு கோவம் தான் வரும். இப்ப பாருங்க, அந்த police பண்ணது சரி சரின்னா நீங்க எல்லாம் ஏமாந்துட்டு உட்காந்துருங்க. அவர் பண்ணது சரி சரி சரின்றாங்கல்ல, சட்டம் தெரியல, அவேர்னஸ் இல்ல, அறியாமையில பேசிட்டு இருக்காங்க.
ம்.
என்னை ஏமாத்த முடியாது, நான் கோவப்படுறேன், நான் கேள்வி கேட்கறேன். எப்படி சார் நீங்க எப்படி சார் என்ன அந்த கேள்வி கேட்பீங்க? உங்களுக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்கு நான் கேட்கறேன்.
ம்.
நான் வக்கீல், நான் கேட்கறேன். அப்ப எனக்கும் அவருக்கும் கிளாஷ் ஆகுது. இவ்வளவுதான் Simple logic.
ம்.
உங்களை யாரெல்லாம் உங்களால ஏமாத்த முடியுமோ, யாரையெல்லாம் அதிகாரத்தை கொண்டு மிரட்ட முடியுமோ அவங்களோட நீங்க வந்து நட்புல இருங்க. யாரெல்லாம் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்பாங்களோ, யாருக்கெல்லாம் சட்டம் தெரியுமோ அவங்க அவங்களுக்கு எதிரியா தான் இருப்பாங்க. சில நல்ல போலீஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க வந்து எல்லாரையும் மதிப்பாங்க. நீ பொது நீ வந்து ஒரு பொதுமக்களா இரு, வக்கீலா இரு, டாக்டரா இரு, ஜட்ஜா இரு, சட்டத்துக்கு உட்பட்டு நட, நான் உன்னை மதிக்கிறேன்.
ம்.
சட்டத்தை மீறினா உன் மேல ஆக்ஷன் எடுப்பேன், அவ்வளவுதானே, சிம்பிள். அந்த மாதிரி போலீஸும் இருக்காங்க.
இப்போ அதே நேரத்துல இன்னொன்னு என்னன்னா, ட்ரெண்ட் ஆகுறதுக்குன்னு எந்த ஒரு விஷயத்தையும் கண்டென்ட்டா மாத்தி போடுறாங்கன்ற சோசியல் மீடியால இருக்க பலர் பேரும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த பொண்ணும் ட்ரெண்ட் ஆகுறதுக்காக தான் இப்படி ஒரு வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்ணிருக்காங்கன்றாங்க. சோ இது ட்ரெண்ட் ஆகுறதுக்கு நீங்க பண்ணதா?
ஆக்சுவலா இந்த ட்ரெண்டு அப்படிங்கிறது என்னன்னா, ஒருத்தவங்க எந்த விஷயத்த பண்ணா ட்ரெண்ட் ஆவாங்கன்னு ஒரு லிமிட் இருக்கு. சில டைம் அப்படிலாம் ஒரு லிமிட்டே கிடையாது. நீங்க பாப்பீங்க, ஒருத்தெல்லாம் ட்ரெண்ட் ஆகணுன்றதுக்காகலாம் எந்த வீடியோ போட மாட்டான், பார்த்தா இஷ்டத்துக்கும் ட்ரெண்டா இருக்கும். இங்க ட்ரெண்ட் செட்டிங் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா?
ம்.
இந்த விஷயத்துல நான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஏற்கனவே என் ப்ரொஃபைல் எல்லாம் போய் பார்த்து எல்லா வீடியோஸையும் எடுத்து டவுன்லோட் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரெண்ட் ஆகுறதுக்காக இந்த வீடியோ போடணும்னு அவசியம் இல்லை. ட்ரெண்ட் ட்ரெண்ட் ஆகுறதுக்காக பேசக்கூடிய கண்டென்ட் நிறைய இருக்கு. இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ்ல கூப்பிட்டு பேசியிருக்காங்க, சரிங்களா? சில சேனல்ஸ் எல்லாம் தம்ப்நெயிலே ரொம்ப தப்பான தம்ப்நெயில் போடுறாங்கன்னா அந்த சேனல்ஸ் எல்லாம் பாய்காட் பண்ணிருக்கேன். அவங்க கிட்ட நான் பேசுனது பைட் கூட கொடுத்தது கிடையாது.
ம்.
எனக்கு பிரின்சிபல்ஸ் இருக்கு, எனக்கு ஐடியாலஜி இருக்கு, சரிங்களா? ட்ரெண்ட் ஆகணுன்றதுக்காக என்னோட ஐடியாலஜி, என்னோட பிரின்சிபல்ஸ் அடகு வச்சுட்டு எந்த ஒரு வேலையும் பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. அதே போலதான் இந்த வீடியோ மற்ற வீடியோக்கள் மாதிரி தான் சமூகத்துல இது ஒரு பிரச்சனையா நடக்குது. ட்ரெண்ட் ஆகணும்னா நான் என்னோட ஃபேஸோ இல்லை ஏதோ ஒண்ணு காட்டியிருக்கலாம், ட்ரெண்டுக்காக இல்ல. இப்படி நடக்குது, நான் கேள்வி கேட்டேன், இப்படி பண்ணியிருக்காரு, சோ அதனாலதான் அவர் மேல ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. சோஷியல் மீடியாவை நீங்க எப்படி யூஸ் பண்றீங்கன்னு ஒண்ணு இருக்கு. சோஷியல் மீடியாவோட பவர்னாலதான் இன்னைக்கு சுவோமோட்டோவா கமிஷனர் வந்து தானா முன் வந்து அவர் மேல டிரான்ஸ்ஃபர் கொடுத்திருக்காரு.
அதுதான் நானும் உங்கள்ட்ட கேட்க வந்தேன். police ஆபீசரை டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னா, அதுல நான் சொன்ன மாதிரி ஜாயிண்ட் கமிஷனர் தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த கேள்வியை அந்த காவலர் கேட்டது தப்பு, இதை நான் சொல்லல.
ம்.
ஓகே, உங்க இது ஏன் சம்பவம், நான் நடந்திருக்கேன், நான் எனக்கு எனக்கு நான் ஃபேவரா பேசுறேன்னு தான் சொல்றாங்க. ஓகே, இது நான் சொல்லல, ஜாயிண்ட் கமிஷனர் சொல்றாரு.
ம்.
ஒரு போலீஸுக்கு பொதுமக்கள் கிட்ட போய் நீ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு கேட்கக்கூடிய ரைட்ஸ் கிடையாது. அவங்களோட பர்சனல் ஸ்பேஸை police இன்வைட் பண்ணக்கூடாது. போலீஸ்க்கான வரைமுறை ரூல்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. சாதாரணமா ரோட்ல இருக்கக்கூடிய யாரையும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. சட்ட விதிமீறல் அங்க நடக்குதுன்னா தான் நீங்க போய் கேட்கணும், சரிங்களா? நடக்கிறதுக்கு முன்னாடி பாதுகாக்கிறேன்னு சொல்லி இஷ்டத்துக்கும் வந்து நீங்க எந்த கேள்விகள் கேட்கக்கூடாது, சரிங்களா? இதுக்கு மீறி இந்த மாதிரி police நடந்துக்கிட்டாங்கன்னா சட்ட அவங்களுக்கு வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படித்தான் இவர் மீது எடுக்கப்பட்டுச்சு. இவர் பண்ணது தப்பு, இந்த பொண்ணு பண்ணது தப்பா, இவர் பண்ணது தப்பா, எது சரின்னு சொல்லி டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஓகேவா? அந்த டிபேட் எல்லாம் இவங்க பண்ணட்டும். அவங்க என்ன முடிவு பண்ணிருக்காங்க, அவர் பண்ணது தப்புன்னு டிசைட் பண்ணது நான் கிடையாது.
அவங்க டிபார்ட்மெண்ட் இது, இப்ப இவர் பண்ணக்கூடாது. இது போல என் விஷயம் மட்டும் கிடையாது, இது போல சிட்டிக்குள்ளேயும் சரி எங்கேயும் சரி பொதுமக்கள் கிட்ட இந்த மாதிரி கேள்விகள் கேட்கக்கூடாது. நீங்க யாரு? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவும் இருக்கலாம், லவ்வராகவும் இருக்கலாம், யார் வேணாலும் பீச்சுக்கு வரலாம், யார் வேணாலும் பொது இடத்துக்கு வரலாம். யார்கிட்டையும் உங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன உறவுன்ற கேள்வியை ஒரு காவலர் கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லல, ஜேசி சொல்லியிருக்காரு.
ஓகே.
சொல்லிதான் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு.
ஓகே. வீடியோல பார்க்கும்பொழுது நீங்க வந்து அவர்கிட்ட எதிர்த்து கேள்விகள் கேட்கறீங்க. அவர் உங்ககிட்ட பேசுறாரு. அவர் வேற இன்னும் கத்துனாரா? என்ன வீடியோக்கு முன்னாடி கத்துனாரு நீங்க. உங்க ஆண் நண்பர்கிட்டயே அவர் ஏதாவது பேசினாரா? வேற எந்த மாதிரி அங்க பிரச்சனைகள் இருந்துச்சு வீடியோல வராம?
வீடியோல வராமனா எங்களோட ஐடி கார்ட்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. நான் கோஆப்ரேட் பண்ணேன். அது ஓகே, நீங்க கேட்குறீங்களா, அவங்க கிளாரிஃபிகேஷன் வேணுமா, என்னோட advocate ஐடி கார்டு கொடுத்தேன். அப்புறம் அவருடைய டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தேன். எல்லாமே அவர் கொடுத்தாரு. எல்லாத்தையும் அவர் தங்கியிருந்த அட்ரஸ் எல்லாமே வாங்கினாரு. எல்லாமே வாங்கினாங்க. வாங்கிட்டு என்கிட்ட கேட்டாங்க, என்ன என்ன எஸ்ஐ வந்தாரு. எஸ்ஐ வந்து பேசினாரு. சார் இது வந்து எந்த ஒரு பிரைமா ஃபேசியும் இல்லாம இவர் வந்து என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நான் சொல்லிட்டேன், இங்கதான் உட்காந்துருக்கேன், என்ன பிரச்சனை பண்ண, நான் தப்பு பண்ணனா, இல்ல என்ன ரீசன்னால வந்து இந்த கேள்வி அவர் கேட்டாரு, என்ன ரீசனா இருந்தாலும் இந்த கேள்வி அவர் கேட்கக்கூடாது சார். நீங்க எனக்கு பாதுகாப்பு தரீங்களா? பாதுகாப்பு தரீங்கன்னா ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா தான் சார் வரணும். ரெண்டு பேர் சும்மா உட்காந்துருக்க ரெண்டு பேர்கிட்ட என்ன சார் வந்து உங்களுக்கு பேச்சு, என்ன உங்களுக்கு கேள்வி, இது இதை இது எல்லாமே பேசிக்கான கேள்விகள் நான் கேட்டேன். அவங்க எதுவுமே சொல்லலை, அவங்க எதுவுமே சொல்லலை. ஆக்சுவலி அந்த எஸ்ஐ வந்து எதுவுமே சொல்லலை. நான் சொன்னதுக்கெல்லாம் கேட்டுட்டு ஓகே, என் என்னோட டீட்டெயில் பார்த்தாரு, advocate தான் பார்த்தாரு, அவரோட டாக்குமெண்ட்ஸ் வாங்கினாரு, அவரோட ஆதார் கார்டை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு, எங்க ரெண்டு பேருமே வீடியோ எடுத்தாங்க. Okay fine. அப்புறம் நான் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு நான் வந்து இதை வந்து நம்ம கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணிக்கலாம், இதுக்கு மேலே இங்கே நின்று நம்ம வந்து ஆர்கியூ பண்றது சரியான விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன்.
ஓகே. இப்போ ஒரு ஒரு பெண் வந்து வெளியில ஒரு வயசுக்கு அப்புறம் அப்பா கூட போனாலோ, இல்ல அ தம்பி கூடயோ, அண்ணன் கூடயோ, இல்ல சொ- உறவினர் கூட, மாமாவோ, சித்தப்பாவோ யார் கூட வெளில போனாலும், அத தப்பா பார்த்து தப்பா பேசுறதுங்கிறது இன்னைக்கும் சமுதாயத்துல சில இடங்கள்ல நடந்துட்டு தான் வருது. நீங்க இந்த விஷயத்த சொல்லும்போது, இது ஒரு பெண்ணோடைய சுதந்திரத்தையும், சுயமரியாதையும் வந்து தாக்குற மாதிரி இருக்குன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்றீங்க. சோ இந்த மாதிரி பேசுறதும் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல இத வச்சு நீங்க வந்து ஒரு இது ஒரு பெண்ணையே வந்து இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையா கொண்டுட்டு வருது. அவங்களோட அ அவங்களுக்கான ஒரு ரைட்ஸ வந்து நீங்க பறி போடுறீங்க அந்த மாதிரி சொல்றீங்க. சோ இந்த நடக்குதுல்ல, இதை பத்தி பேசுறவங்களும் இருக்காங்கல்ல. சோ இதுக்கு நீங்க என்ன சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
சி நீங்க ஒரு பெண்ணுக்காக நான் பேசுறேன், பெண்களுக்காக பேசுறேன்னா பெண்களை பேச விட்டா போதும். அதாவது உனக்கான சுதந்திரத்தை நான் கொடுக்குறேன், உனக்காக நான் பேசுறேன். இந்த ஆண்கள் வந்து இஷ்டத்துக்கு பேசுறாங்க. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், since you are a woman அதை சொல்றேன். ரேப் நடந்தா என்ன பண்ணுவேன்? ரேப் வந்து உன்னை பண்ணணும், உன்னையெல்லாம் ரேப் பண்ணணும். சி இந்த இந்த வார்த்தைகள் வந்து அவ்வளோ சாதாரணமா இருக்கு உங்களுக்கு, அவ்வளோ சாதாரணமா you can comment it on any woman. உங்களுக்கு அதாவது மேபி அந்த மேனுக்கு இது ரொம்ப காமனா இருக்கலாம். ஆனா நான் அதே ஆண்கள் கிட்ட கேக்குறேன், எந்த ரேப் ஆன பொம்பளை கிட்ட நீ பேசியிருக்கியா?
ம்.
ஏதாவது ரேப் ஆன உமன் கிட்ட நீ பேசியிருக்கியா? அவங்க என்ன அண்டர்கோ பண்ணுவாங்கன்னு உனக்கு தெரியுமா?
ம்.
உனக்கு ரேப்னா முதல்ல என்னன்னு தெரியுமா? ரேப் நடந்தா ஒருத்தவங்களோட உடல் மனம் எப்படி இருக்கணும்னு உனக்கு தெரியுமா? விருப்பம் இல்லாதவங்க ஒருத்தவங்க உன்னை தொட்டா உனக்கு எப்படி இருக்கணும்னு உனக்கு தெரியுமா? இதெல்லாம் உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். நான் ரேப் ஆன பெண்களோட வேலை பார்க்கறேன், அவங்களோட பேசுறேன்.
சரிங்களா? ஒரு பெண்ணா பல பாலியல் துன்புறுத்தல்கள் எனக்கு நடந்திருக்கு. நீ அவ்வளோ ஈஸியா ரேப் ரேப் ரேப்னு சொல்லும் போது எனக்கு அது உளவியல் ரீதியா அந்த அந்த தாக்குதல் நடக்குது. அதனால தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன் கமிஷனர் ஆஃபீஸ்ல. இன்னைக்கு நான் போய் அந்த police அந்த விஷயம் அது ரெண்டாவது தான். முதல்ல இந்த சைபர் புல்லிங், இந்த சைபர் ஸ்பேஸ் வந்து அவ்வளோ ஏன் ஆண்கள் ஸ்பேஸா இருக்கு? ஏன் பேசினா என்ன, ஒரு பொண்ணு பேசினா என்ன உங்களுக்குலாம் கேள்வி கேட்பேன்.
ம்.
ஏன் அப்ப நாங்களாம் எங்க போறது? இப்போ நீ சொல்ற, நீ வந்து என் குடும்பத்து பொண்கள்லாம் பீச்சுக்கு போக மாட்டாங்க, உன் குடும்பத்து பெண்கள் போக மாட்டாங்க, நீ விட மாட்ட. உன்ன மாதிரி ஆணாதிக்கவாதிகள்லாம் இருந்தா எப்படி வெளியே விடுவீங்க?
அதே மாரி அதே மாரி பீச்சுக்கு போறது அசிங்கம் பண்றதுக்கான்ற மாதிரியான ஒரு கேள்வி வருதுல்ல. ஏன்னா இப்ப பீச்சுக்கு போனதுனால, பீச்சுக்கு போனா அப்ப அசிங்கம் பண்ணவா?
ம். அப்ப அசிங்கமான தாட் யாருக்கு?
ம்.
அவனுங்களுக்கு தான். அப்படி பீச்சுக்கு போனா இதான் பண்ணுவாங்கன்னா நீ அதை பண்ணியிருப்ப, இல்லைன்னா நீ வந்து அதை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கிற, உன் மண்டைக்குள்ள அதான் இருக்கு.
ம்.
சோ உன்னோட அசிங்கமான தாட்ஸ் தான் அங்க அங்க வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. பீச்சில் போய் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கும் சட்டம் இருக்கு. அப்போ அதையெல்லாம் பண்றவங்க மேல சட்ட ரீதியா எஃப்ஐஆர் போட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும், சரிங்களா?
ம்.
நீங்க மாரல் பாலிசிங் பண்ணாதீங்க. நீ போய் ஒரு பொண்ணோட அனுமதி இல்லாம நடக்கக்கூடிய ரேப்பு, குழந்தைங்க மேல நடக்கக்கூடிய செக்ஷுவல் அபியூஸ், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு குரல் கொடு.
ம்.
அப்ப மட்டும் உட்காந்துட்டு இருப்பானுங்க. அப்ப மட்டும் ஒரு பொண்ணு ஏதாவது போட்டோ போட்டா இது தெரியுது அது தெரியுது, ஒரு ஹீரோயின் போட்டோ போட்டா போய் கமெண்ட் பண்ணுவானுங்க. ஃபுல் ரேபிட் ரேபிஸ்ட் மென்டாலிட்டி வச்சுட்டு உத்தமன்க மாதிரி வந்து இப்ப வந்து உங்களுடைய பாதுகாப்பு, எனக்கு பாதுகாப்பு போகுதுன்னா யாரால போகுது?
ம்.
உன்னைய மாதிரி ஒரு ஆம்பளையால தானே போகுது. அவன்கிட்ட போய் சொல்லு, என்கிட்ட வந்து எதுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க?
ம்.
அவ்வளவுதான்.
நீங்க பேசினதுல வெவ்வேறு கருத்துக்கள் பல பேருக்கு இருக்கு இருந்தாலும், உங்களோட கருத்து என்னன்றத தெளிவா சொன்னீங்க. அதற்காகவே நன்றி.
Thanks.